நான் முன்னாடி வீடியோஸ் போட்டிருந்தேன், இந்த பூக்கள் வந்து புதுசாக வாங்கியிருக்கோம் இந்த செடி பாட்ஸ் எல்லாமேன்ட்டு. இதுக்கு இடையில இடையில இப்போ ஒரு குட்டி பாட் வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக இருக்கும் பிளாக் கலரில். அது என்னென்னு ஏதாவது கெஸ் பண்ணுறீங்களா? ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் வந்து இந்த குட்டி பாட் வந்து அடினியம். இந்த குட்டி பாட் வந்து அடினியம், அதோட செடி தான் இது எல்லாமே. பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து செவந்தி பூ நாங்கள் சொல்லி வாங்கினோம். எவ்வளோ ஹெல்த்தியாக பூத்துருக்கு பாருங்களேன். எல்லாமே என்னென்ன கலர்ஸ்னு பாருங்கள். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கலருக்கு மேலே இருக்குது எல்லாமே பாருங்கள். பக்கத்தில் குட்டி அடினியம் பிளான்ட்டும் இருக்கும். அப்புறம் பாருங்கள், இது வந்து இன்னொரு வைன் க்ரீப்பர் வச்சுருக்கோம். இது வந்து பிங்கிஷ் அண்ட் ஒயிட் ரெண்டும் சேர்ந்த கலர், பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருக்குது. இது வந்து டபுள் கலர் இருக்குது பாருங்கள், கோல்டன் கலர் தெரியும். குட்டி பாட்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள், க்ரீன் அண்ட் ரெட்டில் பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக பாட்ஸும் ப்ளஸ் பெரிய பாட்டும் இருக்குது பாருங்கள். அந்த குட்டி பாட் செடி வந்து நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் அந்த அடினியம் பிளான்ட்டோட செடி. இது வந்து one two months old plant. இது இன்னும் பெரிய அடினியம் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.